அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ்.
மாஷா அல்லாஹ். நம்ம ஊர்களில் பல இடங்கள்ல வ- பெண்கள், ஆஹ், இஸ்லாமிய பெண்கள் டூ வீலர் ஓட்டக்கூடாது, ஆஹ், ஹராம்னு சொல்றாங்களே, என்னவா செய்யறது?
ஒரு பெண்ணுங்கிறது ஒரு டிரைவிங்கிறது ஒரு டிகிரி மாதிரி.
சரி.
சரியா? ஒரு குழந்தைக்கு முடியல, ஸ்கூலு பஸ் வரல, ஒரு எதுனாலும் டக்குன்னு வண்டி எடுத்துட்டு போறக்கூடிய ஃபெசிலிட்டி இருந்துச்சாக்கும், அவங்கள்ட்ட அந்த கேப்பபிலிட்டி இருந்துச்சாக்கும், ரியலி இது ரொம்ப ஃபுல்ஃபில்மெண்ட் மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தரையும் எதிர்பார்த்துட்டு, அது டூ வீலருங்கிறது ரொம்ப ஈஸி பாருங்களேன். நம்ம ஊரில் உள்ள டிராஃபிக் கார் எடுத்துட்டு போறதை விட டூ வீலர் வந்து it's very good. ஏன் அவங்க வந்து அபயா போட்டுட்டு நல்லா, நான் தான் நான் பாக்குறேனே, மெட்ராஸ்ல நிறைய லேடிஸ் வந்து அழகா அபயா போட்டுட்டு அது அவங்களுக்கு பெரிய, நேத்து கூட பாத்தீங்களா, அவங்க லைலா அவங்க சொன்னாங்க, டூ வீலர் நான் டக்குன்னு பிள்ளைய எடுத்துக்கொண்டு விட்டுருவேன்னு சொல்லி. அவங்களும் கும்பகோணமா தான். ஸோ டூ வீலர் ஓட்டுறது அது எப்படி ராம அல்லாஹ் அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மூணு விஷயத்துல வந்து சக்கீனத்தை வச்சிருக்கேன்ட்டு. ஒண்ணு மனைவி, அது அன்ப- அன்பான மனைவி. ரெண்டு அன்- அமைதியான வீடு. மூணாவது வாகனம்.
ம்
நல்ல, அது என்ன சொல்றது, ரிப்பேர் இல்லாத நல்ல வாகனம். இந்த மூணையும் சக்கீனத்தை வச்சிருக்கேன்னு சொல்றான். ஸோ நமக்கு வா- வாகனம் ஒரு சக்கீனத்து இல்லையா?
ம்
அது என்னை பொறுத்தவரை எல்லா பெண்களும் கண்டிப்பா வண்டி ஓட்ட தெரிஞ்சுக்கிறது நல்லது. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட அஹ், சில கேள்விகள் கேட்க போறேன், அல்லது சில வார்த்தை சொல்ல போறேன். அந்த வார்த்தையை கேட்டுட்டு டக்குன்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சுருக்கமா சொல்லணும். ஃபர்ஸ்ட் வந்து அம்மா. எப்பயுமே அம்மா முதலிடம் நமக்கு பூமியில. சொல்லுங்க.
அம்மா பாசத்துக்கும் அன்புக்கும் நம்மளை வழி நடத்துகிற முதல் ஆள் அம்மா.
மாஷா அல்லாஹ். அம்மான்னு சொன்னோடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
எங்கள் அம்மா தான்.
அதுதான் உங்க அம்மா தான் ஞாபகத்துக்கு வரும். என்ன ஏதாவது ஒரு இன்சிடென்ட், ஒரு அழகான ஒரு டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லுங்களேன்.
அம்மா ஸ்ட்ரிக்டானவங்க, அன்பானவங்க. ரொம்ப நிறைய ஃபெசிலிட்டிஸ் எனக்கு பண்ணி தருவாங்க. அதே சமயம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க.
ம். பொம்பளை பிள்ளைய வந்து அஹ், என்னத்துக்கு படிக்க வைக்க அப்படின்ற இருந்த காலகட்டத்துல உங்களை இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க.
அல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. படிச்சு சர்டிஃபிகேட் வாங்கணும், அப்புறம் தான் என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அடுத்து அப்பா.
அப்பா பார்த்தா பார்க்காத அப்பா ஜட்ஜ்மெண்ட் டேல போய் நான் பார்ப்பேன். மறுபடியும் நான் சொர்க்கத்துல பார்ப்பேன்.
மாஷா அல்லாஹ். ஆமீன், ஆமீன். கணவன்.
எங்க அம்மாவுக்கு அடுத்து முழு சப்போர்ட்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பிள்ளை, பெற்ற பிள்ளைகள்.
பாசமான பிள்ளைங்க. நினைச்சா ஃபோன் பண்ணுவாங்க, நான் நினைச்சா அவனுங்க ஃபோன் பண்ணுவாங்க.
மாஷா அல்லாஹ். நான் நம்ம நினைச்சா அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. எவ்வளோ அழகான ஒரு விஷயத்த, பெரிய விஷயத்த அப்படி டக்குன்னு சொல்லிட்டீங்க.
முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த கௌச தடாகத்தில் தண்ணி இருந்தனும்.
ஆமீன்.
அவங்க சொன்னபடி முயற்சி பண்ணுறேன், அதுபடி நடக்குது.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்
சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மறுமை நல்லா பார்க்கணும் அல்லாஹ்வை.
ஆமீன், ஆமீன். இம்மை, இந்த உலகம்.
எப்படியாவது லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி மௌத்தாயிரணும்.
ஆமீன், அல்ஹம்துலில்லாஹ். உங்களோட பணி, நீங்க செய்யக்கூடிய வேலை.
கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்யணும்.
ம்
கண்டிப்பாக செய்யணும்.
ம் பெண்கள் வேலைக்கு போறதை பற்றி உங்க கருத்து?
கண்டிப்பாக போனால் எட்டு மணி நேரம் ஃப்ரீ ஆயிடுவாங்க.
ம் ம்
ஹஸ்பண்ட் சரியில்லை, மாமியார் சரியில்லை, புள்ள சரியில்லை, சாப்பாடு சரியில்லைன்னு குறை சொல்லாமல் எட்டு மணி நேரம் ரிலாக்ஸேஷன் டைம்.
அந்த மாதிரி யோசிக்கிறீங்க.
ஆ,
அல்ஹம்துலில்லாஹ். ஆம், எ- எ- உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு?
என் சாப்பாடு தான் எனக்கு பிடிக்கும்.
அதுதான் உங்களுக்கு உ- உ- நீங்க சமைக்கிற சாப்பாடு தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படி சொல்றீங்க.
ம்,
மாஷா அல்லாஹ். இதை வீட்டில் இருக்க எல்லாரும் சொல்லுவாங்களா, நீங்க நீங்க சமைச்சாதான் பிடிக்கும் அப்படின்னு எல்லாரும்?
என் பிள்ளைய சொல்லி என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, எங்கள் மாமியார் வீட்டில் சொல்லுவாங்க.
அவ்வளவுதான். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இப்போ வந்து ம், ஆ, மாமியாரை கவனிப்பது அப்படிங்கிற ஒரு போர்ஷன் இருக்கு. அது வந்து சில பேர் கடமை இருக்குன்றாங்க, சில பேர் கடமை இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ இது அதை பற்றி என்னிடத்துல கூட ஒரு கேள்வி வந்துச்சு, அஹ், மாமியாரை கவனிக்க கடமை இல்லையாம்ல அப்படின்னு. நம்ம என்ன சொல்றது உங்களுக்கு?
கடமை இல்லை, அது உண்மைதான்.
ம்
ஆனால் ம மனைவி கணவன் மனைவியோட என்னது, கணவன் இல்லாத சமயத்தில் கம் கணவனோட உடைமைகளை பாதுகாத்து கொள்ளுதல். கணவனோட உடைமைகளை பாதுகாத்து கணவனுக்குரியது எல்லாத்தையும். நம்ம கணவனை பெற்று தந்தது யாரு? தா அவங்க அந்த தாய் தானே.
ம்
அப்போ அவங்க உடைமைகளை பார்த்துக்கணும். அல்ல கணவனோட உயிர், கணவனோட தாய், அவங்கள வந்து நம்ம பார்த்துக்கிறது நம்மளோட கடமை இல்லையா?
ம் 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 ம்
நீங்கள் அப்படி வாங்க, நீங்கள் உங்கள் மாமியாரை பார்க்காதீங்க, கணவனோட உடைமைகளை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் நல்லா சொல்லியிருக்காங்க இல்லையா?
ம் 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 ம்
அப்போ அவங்க அவங்க தாய். அப்போ நமக்கு ஒரு உயிரான நம்ம கணவரை நம்ம நேசிக்கிறோம். அந்த உயிர் கணவனை பெற்று வளர்த்து நம்மளை எப்படி சாலிகா நம்மகிட்ட கொடுத்த அந்த தாயை நம்ம கவனிக்கிறது சந்தோஷப்பட வேணாமா?
ம் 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 நிச்சயமா நிச்சயமா.
நம்மளோட கடமை இல்லையா? அவங்க கணவனோட பிள்ளைய பார்த்துக்கிறோம், அப்போ கணவனை பெற்ற தாயை பார்க்க வேணாமா? அது நம்ம கடமை தானே.
ம் ஆமாம். ரொம்ப அழகான ஒரு பதில் சொன்னீங்க, உடைமை அப்படிங்கிற அந்த விஷயத்தை எடுத்து. ஆம், இப்போ இந்த இன்னைக்கு நம்ம ஃபெயிலியர் ஆகிற நிறைய விஷயங்கள், நிறைய பெண்மணிகளுடைய விஷயங்கள் ஃபெயிலியர் ஆகுறது, ஆண்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், இந்த உலகத்தை பார்த்து ஏமாந்துடுறாங்க. அப்போ நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த உலகத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு. அல்லாஹ்வும் குரான்ல சொல்கிறான், நீங்கள் இந்த உலகத்தை பார்த்து, இதன் அலங்காரங்களை பார்த்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு. அவங்க ஏமாத்துறவங்கள ஏமாத்துங்க அப்படின்னு சைத்தானை குறித்து சொல்லப்படுது. இப்போ எந்த இடத்துல மக்கள் இந்த உலகத்தை குறித்து ஏமாறுறாங்க, அதுல இருந்து எப்படி தடுத்துக் கொள்றது?
எக்ஸ்பெக்டேஷன் தான் நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன், நம்மளோட எதிர்பார்ப்புகள் தான்.
எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ம் ம் ம்
எதிர்பார்ப்புகள் அதை வந்து நம்ம எதிர்பார்க்கறத வந்து உடனே வேணும்னு நினைக்காம கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கிக்கலாமே, கொஞ்ச நாள் கழிச்சுங்கையில நமக்கு அந்த பொறுமை சக்தி வருது. ரெண்டாவது வந்து கணவன் மனைவி வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சரி கேட்டுட்டாலே உடனே கோவப்படக்கூடாது.
ம் ம்
அவர் சொல்லிட்டாங்களே நம்ம உடனே கோவப்படணும். சரி ஏதோ ஒரு கோவத்தை பேசிட்டாங்க ஸோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் டிலே, கொஞ்சம் அமைதி பார்த்தா இன்ஷால்லா எல்லாமே நமக்கு கிடைக்கும்.
ம்
நம்ம எதிர்பார்க்கறத அல்லாஹ் கண்டிப்பா தருவான்.
இன்ஷா அல்லாஹ்.
க- கணவன் மனைவி சண்டைகள் தீரும். டைவர்ஸ் பண்றாங்களா அந்த இதை குறைக்கணும் கண்டிப்பா. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட், கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் டிலே, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் டிலே பண்ணா இன்ஷா அல்லாஹ் உம், வெற்றி பெறலாம்.
ம் வெற்றி பெறலாம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ குவைத்தில் குவைத்தின் இந்திரா காந்தின்னு தான் போன இன்டர்வியூலேயே உங்களை நான் பேசியிருந்தேன்.
அம்மா, சும்மா இருங்க.
மாஷா அல்லா, மாஷா அல்லா. அவ்வளோ அழகான தைரியமிக்க பெண்மணி அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ அத்தாட்சிகள் உங்கள் லைஃப்பில் அவ்வளோ இருக்கு நிறையா. இன்றைக்கு ரொம்ப லேக் ஆகுறது பெண்களுக்கு தைரியம் தான். படிச்சிருக்காங்க, ஆஹ் இப்போ நிறைய கோல்டு மெடல் வாங்குறாங்க. ஆனால் வந்து அதை பயன்படுத்துறதும் இல்லை, அதே சமயத்தில் பெற வேண்டிய தைரியத்தையும் அவங்க பெறலை. இப்போ தைரியத்தை வளர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதை மட்டும் நிறைவான கேள்வி. தைரியத்தை வளர்த்துக்கணும், நீங்கள் என்ன செய்யறது?
தைரியத்தை வளர்த்துக்கிறீங்க, நல்லா ஈமான பக்கம் மாட்டிக்கங்க. நம்ம தான் செய்யல, நம்ம தான் செய்யணும், நம்ம தான் செய்யணும் இல்லாமல் Allah is with me, Allah is with me அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஆஹ், அல்லாஹ் நம்மளோட இருக்கான், அல்லாஹ் நம்மளுக்கு எல்லாம் தருவான் அப்படிங்கிற அந்த உறுதியான இதை வச்சுக்கிட்டோமாக்கும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி பெற வெற்றியாளர்களாக ஆகலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அருமையான கேள்விகளுக்கு அழகான பதில்கள். ஜஸாக்கல்லா ஹைர். அல்லாஹ் வந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் ஈருலக வெற்றியை தரட்டும்னு துவா செய்கிறோம். குவைத்தில் வந்து சந்திச்சு அவ்வளோ தூரம் ஆஹ், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு இறைவன் வந்து சிறந்த கூலியை தரட்டும், பல மடங்கு பெருக்கி தரட்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாம் ஒரு சின்ன
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம்.